நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல மூன்று பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, இந்த மூணு நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் மூணாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து நாலாம் தேதி ஆகஸ்ட் நாலு ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வர வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டா இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கான இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே கேது இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கும்பத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கார். அடுத்து உங்கள் ராசிக்கு ஏழுல ராகு, அடுத்து ஒன்பதுல செவ்வாய் குரு இணைந்து குருமங்கள யோகத்தை கொடுக்குறாங்க. பத்தாம் இடத்துல சந்திரன், பதினோராம் இடத்துல சூரியன். உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்துல சுக்கிரன் புதன்ங்க. புதன் கொஞ்சம் வக்ரம் பெற்றிருக்கிறார். இதுதான் வந்து இந்த மாசத்துக்கான கிரக அமைப்பு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசியிலேயே வந்து கேது இருக்காருங்க. அப்ப மனசை வந்து நீங்க ஃப்ரீயா வச்சுக்கணுங்க. கண்டதை போட்டு குழப்பிக்க கூடாது. எது நடந்தாலும் நல்லதே நடக்கும், எது நடந்தாலும் கடவுள் தான் பொறுப்புன்னு அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டு உங்க வேலையை பாருங்க. நீங்க எதுவும் நம்மளால அதாவது மாற்றக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நம்மளால மாற்ற முடியும். எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்களை நம்மளால மாற்ற முடியாது. அதனால மனசை ரொம்ப போட்டு குழப்பிக்காம நீங்க பாட்டுக்கு ஃப்ரீயா விடுங்க. மனசுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க. உங்களுக்கு இந்த சமயத்துல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுங்க, அது ரொம்பவே நல்லது. குருவோட பார்வையும் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்கறனால எந்த அளவு குழம்புவீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு தெளிவையும் அந்த குரு பகவான் கொடுத்துருவார். அதனால முடிஞ்ச வரைக்கும் மைண்ட் ரிலாக்ஸா வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல அப்படின்னா குடும்பத்துக்காக பன்னெண்டாம் இடம் விரயம். குடும்பத்துக்காக நிறைய இந்த சமயத்துல சுப விரயங்கள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தோட வெளியூர் வெளிநாடு வசதிகள் உங்களோட வசதிகளுக்கு தகுந்த மாதிரி வெளியூர் வெளிநாடு போறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வெளிநாட்டுல குடும்பத்தோட போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இந்த சமயத்துல முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க மைண்ட்ல வச்சுக்கணுங்க. நான் வந்து உங்களுக்கு பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லி யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த சமயத்துல உங்க பாக்கெட்ல இருந்து போன பணம் திரும்பி வராது அப்படின்னு மைண்ட்ல இந்த மாசம் கட்டாயம் ஏத்துக்கோங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் பணம் விஷயம் கொடுக்கல் வாங்கல இந்த மாதம் நீங்க கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து மூன்றாம் அதிபதி செவ்வாய் இப்போ எங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருங்க. குருவோட சேர்ந்து இருக்காரு. பிளஸ் சனி பார்வை செவ்வாய் பார்வையெல்லாம் இருக்கிறனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஆனா ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க, புதுசா எதுவும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி திடீர் பயணங்கள் உங்களுக்கு நிறைய இந்த சமயத்துல வருங்க. இந்த பயணங்களால் உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும். இந்த பயணங்களை பயன்படுத்திக்கோங்க. நாலாம் அதிபதி குரு ஒன்பதுலங்க, அதுவும் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறனால வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்க சொந்த ஊர்லயே வந்து செட்டில் ஆகணும்னு ரொம்ப நாளா காத்துட்டே இருக்கோம், முடியவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் பேர்ல சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த சமயத்துல நல்லா வரும். எதுக்காக படிக்கணும், ஏன் படிக்கணும், எப்படி படிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உணர்ந்து அவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க. அஞ்சாம் அதிபதி சனி வக்ரம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறனால சூரியனோட பார்வையும் அதுல படுது. அப்ப மருத்துவ உதவியோட குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே வந்து இந்த சமயத்துல சூப்பரா இருக்குங்க.
அதே மாதிரி உங்களோட குழந்தைகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடமாறி போன மாதிரி இருக்கு. குழந்தைகள் வந்துட்டு சரியா இல்லைங்க, ஏதோ தப்பு பண்றாங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்க இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு குருவோட பார்வை அந்த இடத்துல படுறனால குழந்தைகள் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி தரக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடம் ஆறாம் இடம் வந்து சனி வக்ரம் பெற்று இருக்கிறாருங்க. சுக்கிரனும் புதனும் பார்க்குறாங்க. அப்ப என்ன ஆகும்னா ஒரு திடீர் பணவரவு வருங்க. அதன் மூலியமாக உங்க கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் சில சில மாற்றங்கள் திடீர் திடீர்னு வரும். அந்த வரக்கூடிய மாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஒரு நல்ல டாக்டர் கிடச்சி உங்களுக்குன்னு வரக்கூடிய சின்ன சின்ன வியாதிகளும் இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாயிருங்க. ஏழுல ராகு இருக்காருங்க. ராசியிலிருந்து கேது வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கணவன் மனைவி உங்களுக்குள்ள மறைச்சுக்காதீங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இந்த மாதம் நடந்துக்குங்க. உங்களுக்கு மனசுல தோன்றதை அவங்க கிட்ட சொல்லுங்க. கொஞ்சம் ஜாலியா இருங்க. அதாவது பொது இடங்களுக்கு போயிட்டு வாங்க, வெளியே போயிட்டு வாங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சு உங்களுக்கு என்ன விஷயங்கள் செஞ்சா பிடிக்குமோ, எங்க போயிட்டு வர்றதோ இல்லை ரிலேஷன் வீட்டுக்கு போறதோ அந்த மாதிரிலாம் போயிட்டு வாங்க. அதாவது அடுத்தவங்க பேச்சு கேட்டுட்டு அவங்க குடும்பத்துல போய் சண்டை அந்த மாதிரியான சச்சரவுகளை வச்சுக்காதீங்க. திடீர்னு டக்குன்னு இவங்க எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுகளுக்கெல்லாம் போயிடாதீங்க. எங்க பாசம் அதிகமாகுதோ அங்கதான் டக்குன்னு ஒரு பிரிவும் வரும். அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்க இந்த அடுத்த ராகுகேது பயிற்சி வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கூட்டு தொழில் இப்ப ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்க. ஏற்கனவே கூட்டு தொழிலில் இருந்தீங்க அப்படின்னா இந்த சமயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கலந்து ஆலோசிக்காம எந்த ஒரு புதிய முடிவும் இந்த சமயத்துல எடுக்காதீங்க. அதே மாதிரி எதிர்பாலினத்திற்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. ஆணா இருந்தா பெண்கள் கிட்ட, பெண்களா இருந்தா ஆண்கள் கிட்ட. அதாவது ரொம்ப நேரம் ஃபோன்ல பேசுறது, ஆஹ் இரவு நேரங்கள்ல ஃபோன்ல பேசுற அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாம சிக்கல்கள் உங்க குடும்ப வாழ்க்கையில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அடுத்து எட்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஒன்பதுல குருவோட இணைஞ்சிருக்காருங்க. இது ரொம்ப நல்லதுங்க. ஆனா வந்து என்னன்னா சின்னது ஒரு வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஆனா இது என்ன ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு திடீர் பண வரவு வருங்க. அதன் மூலியமா சொத்துக்கள் வாங்கலாம். இப்போ சொத்து வித்து புதிய சொத்து வாங்குறதுக்கான நேரம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப வெளிநாடு போகக்கூடிய யோகம், ஒன்பதுனா வந்து உயர்கல்விங்க. உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய யோகம், வெளியூர் போகக்கூடிய ஒரு யோகம் அமை சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தையோட தொழிலை பண்றவங்க உங்களோட தொழில் விரிவாக்கத்துக்காக பிரான்சிஸ்லாம் ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி பிரான்சிஸ் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்கள் இந்த சமயத்தில் பண்ணக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்குங்க. பத்துல சந்திரன் மாத தொடக்கத்துல இருக்காருங்க. பத்தாம் அதிபதி பன்னெண்டுல. அப்ப தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்கும் தொழில் ரீதியாக பயணங்களும் உங்களுக்கு பணவரவை கொடுக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பதினொன்னுல சூரியன் இருக்காருங்க. அதாவது மாதத்தோட பாதி மாதம் வந்து பதினொன்னுல சூரியன். அப்ப அரசாங்க உத்தியோகம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகங்க, அரசாங்கத்திலிருந்து கான்ட்ராக்ட் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதன் மூலியமாக ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது. அங்கே ஒரு பில் ஏதாவது கவர்மெண்ட்ல பெண்டிங் இருந்தால் அந்த மூலியமாக பண வரவு, தந்தை வழி மூலியமாக தந்தைகிட்ட இருந்து பணமோ இல்லை தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாக உங்களுக்கு பண வரவோ வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமயம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தோட ஆடம்பர தேவைகளை இந்த மாதம் வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதுவும் குறிப்பாக கார் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், குடும்பத்துக்காக கொஞ்சம் லக்ஸூரியா அவங்களோட தேவைகளை நீங்கள் இந்த மாதம் வந்து பூர்த்தி செய்வீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கிறது, இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன தெய்வ வழிபாடு, என்ன தானம் பண்ணால் இன்னும் எனக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொள்ளு தானம், விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விளக்கு போடுறதும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.